சித்த மருந்துகள் எல்லாத்துலயும் பாதரசம் கலக்கப்படுதுங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, போலி குற்றச்சாட்டு. எப்படி நம் மொழி மீதான ஒரு தமிழ் மொழி மீதும் தமிழ் சமூகம் மீதும் ஒரு மிகப்பெரிய அவதூறுகளையும் தூற்றங்களையும் உருவாக்குறாங்களோ, அதே மாதிரி வணிகம் மேல வீசி எறியக்கூடிய ஒரு காழ்ப்புணர்வில் செய்யக்கூடிய விஷயம்தான் இதுல பாதரசங்கள் கலந்திருக்கு, எல்லா மருந்துலையும் கலந்திருக்குங்கிறது. அப்படி கிடையாது. ரொம்ப தெளிவா விளக்கணும்னு விரும்புறேன். வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரு. இதுதான் எங்க ஹிப்போக்ரட்டிஸ் சொல்லி கொடுத்தது. சித்த மருத்துவத்துக்கான ஹிப்போக்ரட்டிஸ் சொல்லக்கூடிய சித்த மருத்துவத்தினுடைய ஆதி 18 சித்தர்களுடைய கருத்து இதுதான். வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரு. முதல்ல எல்லா 90% மருந்துகள் இந்த வேறு தழை இலையிலேயே சரியா வரும். பெரும்பாலும் அப்படியான மருந்துகள் தான். மிகப்பெரிய நோய்கள், ஒரு பெரிய தீவிர நோய்களுக்கு பற்ப செந்தூரங்களுடைய தேவைகள் வரும். அந்த பற்ப செந்தூரம் முதல்ல எளிய உபரசங்கள்னால உப்புக்கள், உப்பு செந்தூரம், தாயச்செந்தூரம், நாகச்செந்தூரம், அது மாதிரி எளிய மெட்டல்லையும் எளிய உப்புக்கள்லையும் பண்ணியிருக்காங்க, பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு ஹையர் ஆர்டர் மெடிசன். இப்போ உங்களுக்கு காய்ச்சல்ல போறோம் அலோபதியில, உடனே காய்ச்சல்ல போனோடனே கீமோதெரப்பியா கொடுக்குறாங்க. கீமோதெரப்பி ஒரு விஷத்தன்மையான ஒரு தீவிர நோய் நிலையில கீமோ கொடுத்தாதான் அந்த சைட்டோடாக்சிக் எஃபெக்ட்ல அது சரியாகும். அப்ப அந்த ஒரு நான் ஹாட்கின்ஸ் லிம்போமான்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மீத்தோட்ரெக்சைட் கொடுக்கறது நியாயம். காய்ச்சல்ல வரவங்களுக்கு அது கொடுக்க மாட்டாங்க. அதேதான் சித்த மருத்துவத்திலையும். காய்ச்சல்ல வந்தா நாங்க ஆடாதோட கஷாயம் தான் கொடுப்போம். இருமல்னு வந்தாங்கன்னா அரத்த கஷாயம் தான் கொடுப்போம். வயிற்று புண்கள்னு வந்துச்சுன்னா அந்த புண்ணுக்கு அந்த இந்து காரணம் தான் நாங்க கொடுப்போம். அதுல எந்த இடத்துலயும் நாங்க வந்து இந்த மாதிரி தீவிர மருந்துகள் கிடையாது. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு புற்றுநோயினுடைய தீவிர நிலை, மரணத்துக்கு போராடி கொண்டிருக்கிற நிலை வரும் பொழுது இந்த மாதிரியான உலோக மருந்துகளை பழக்கி உலோக மருந்துகளை உப்புக்களாக மாற்றி அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ்ல ப்ரிப்பேர் பண்றோம். எல்லாமே அதுல mercury இருக்கிறதுல மெர்க்குரியல் மெடிசனும் இருக்கு. ஆனா அது அந்த மாதிரியான தீவிர நோய் நிலைகள்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு உலோக மருந்துகள். அவற்றிற்கெல்லாம் இன்னைக்கு பெரிய தர நிர்ணயங்கள் வந்துருச்சு. நேஷனல் சித்தா பார்மகோபியா கமிட்டி இருக்கு, குட் மேனுஃபேக்சரிங் பிராக்டிசஸ் இருக்கு, என் ப்ராடக்ட் அனாலிசிஸ் இருக்கு. அந்த என் ப்ராடக்ட்ல எவ்வளவு மெட்டல் இருக்கு, கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா, யாருக்கு கொடுக்கணும், அதெல்லாம் ஷெடியூல் இ ட்ரக்ஸ்ன்னு வச்சு அந்த ஷெடியூல் இ ட்ரக்ஸ் கொடுக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு, எப்படி நவீன மருத்துவத்துல ஒரு சைட்டோடாக்சிக் ட்ரக்ஸுக்கும் ஒரு மார்பின் மாதிரி மருந்துகளுக்கும் என்ன கட்டுப்பாடுகள் இருக்கோ அந்த அளவுக்கு சித்த மருத்துவத்திலையும் வந்தாச்சு. ஆனா இடைக்காலத்துல ஒரு 50-60 வருஷம் முன்னாடி இந்த செக்ஷுவல் என்ஹான்சிங் அப்படிங்கிறதுக்காக தங்கம்லாம் சாப்பிட்டா இவனுக்கு வந்து ஆண்மை அப்படி பெருகிரும் அப்படின்னு நினைச்சு தங்கத்தெல்லாம் அரைச்சு குறைச்சு கொடுத்த கூட்டங்கள் போலியானவர்கள் செய்த பிழை சித்த மருத்துவத்துக்கு மேல கொண்டு போய் விட்டு. நல்லா புரிந்து கொள்ளணும்.
போலியானவர்களை எல்லா துறையிலையும் இருக்கிற மாதிரி எங்க துறையிலையும் நிறைய இருந்தாங்க. அந்த போலியானவர்களை களைந்து எறிய வேண்டும். தர நிர்ணயம் இல்லாமல் செய்யக்கூடியவர்கள் எப்ப யாரா இருந்தாலும் தூக்கி எறியணும். அதுக்காக சித்த மருத்துவம்னாலே பாதரசம் கலக்குறாங்க, சித்த மருத்துவம்னாலே மெர்க்குரியல் ப்ராடக்ட் இருக்கு. யாராவது அதுலயும் வேதனையான விஷயம் வந்து சில நேரங்களில் ஒரு கிராஸ் ரெஃபரன்ஸ்ல ஒரு நவீன மருத்துவர்கிட்ட ஒரு போய் நான் சித்தா ட்ரக் எடுக்கலாம் அப்படிங்கிற, ஐயோ பாத்துங்க மெட்டல் mercury எல்லாம் போட்டு கிட்டி போயிட போகுது அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் வந்து மிக இயல்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் கேட்கும் பொழுது வேதனையாக இருக்கு. அப்படி சொல்லலாமா? ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளாமல், அந்த துறையை புரிந்து கொள்ளாமல், அந்த துறை இப்போ ஒரு நவீன மருத்துவர் ஐயோ எல்லாத்துலயும் சைட்டோடாக்சிக் கீமோ கொடுத்துட போறாங்க அப்படி சொல்லுவோமா? நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். அது மாதிரி இந்த துறையில் இருக்கக்கூடிய ஒரு சில தீவிர நோய்களுக்காக சூத மருந்துகளை பயன்படுத்தக்கூடிய, மெர்க்குரியல் ட்ரக்ஸை பயன்படுத்தக்கூடிய சயின்ஸ் இருக்கு. அது வேற. That doesn't means எல்லா மருந்துகள்லையும் உலோக கலப்புகள் இருக்கு என்கிறது மிக மிக தவறு. ஒரு ஒரு தாவரங்களையும் இன்றைக்கு வந்து நவீன அறிவியல் ஆய்வுகள் எப்படி செய்யறாங்களோ அது மாதிரி இப்போ ஒரு ஆடாதொடை கொடுக்குறோம்னா ஆடாதொடை கஷாயம்னா அந்த ஆடாதனுடைய இலை எங்கிருந்து பறிக்கப்படுது, அந்த இலையில வந்து போசாலஜிக்கல் ஸ்டடிஸ் என்ன, அதனுடைய HPLC-ல என்ன எக்ஸ்ட்ராக்ட்ஸ் இருக்கு, அது ஃபைனல் ட்ரக் வந்து என்ன மாதிரியான வந்திருக்கு வரைக்கும் இன்னைக்கு வந்து தர நிர்ணயங்கள் உருவாகி விட்டுச்சு. அப்படித்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது சித்த மருத்துவம் வந்து பல மடங்கு அன்றைக்கு இருந்ததனுடைய அறிவியல் ஆய்வுகளை பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. அதனால அப்படியான ஒரு குற்றச்சாட்டுக்குள் போக வேண்டிய அவசியமே இல்லை.